ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வந்திருக்கிற நிலைமையில தமிழ்நாட்டில் இரண்டு பெரிய கட்சிகளான அதிமுக மற்றும் திமுக, இந்த இரண்டு கட்சிகளும் பார்த்தீங்க அப்படின்னா தங்களோட கட்சியை வலுப்படுத்துறதுக்காக வலுவான கூட்டணிகளை வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இதுல திமுக வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு பத்து தொகுதி வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதே போல அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா பாமகவுக்கு ஏழு தொகுதி ஒதுக்கியிருக்காங்க, பாஜகவுக்கு ஐந்து தொகுதி ஒதுக்கியிருக்காங்க. அதே போல தினகரன் அணி வந்து எந்த ஒரு கட்சியோடுமே வந்து இன்ன வரைக்கும் கூட்டணி வைக்கல. அதே போல தினகரனுக்கு நெருக்கமானவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து இந்த நாடாளுமன்ற Election வந்து ரொம்ப முக்கியம் கிடையாது, எங்களுக்கு வந்து இந்த சட்டமன்ற தொகுதிகளில் இருக்கிற இருபத்தோரு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலாம் வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியம், அதுலயும் நாங்க வந்து பத்துக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வந்து வெற்றி பெறணும், அதுதான் எங்களோட லட்சியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, இருக்கிற இந்த நிலைமையில தமிழ்நாட்டில் பாத்தீங்க அப்படின்னா அதிமுக வந்து தங்களோட ஆட்சியை நிலைநிறுத்திக் கொள்ளணும் அப்படின்னா இந்த இருபத்தொரு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் வந்து அவங்க குறைந்தது ஒன்பது தொகுதியாச்சும் வெற்றி பெறணும். ஆனா தினகரன் வந்து இதுல பத்துக்கு மேற்பட்ட தொகுதிகளை வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னா மீத மீதம் இருக்க தொகுதிகளில் வந்து அதிமுக வந்து வெற்றி பெற முடியாது. அதனால தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்க போறது திமுகவா அதிமுக அப்படின்னு முடிவு பண்றது வந்து தினகரன் கைக்கு வந்துடும். இதனாலதான் வந்து தினகரன் அணியினர் வந்து இந்த நாடாளுமன்ற Election உக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்காம அவங்க வந்து இருபத்தொரு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்களாம். ஆனா தற்போது அதிமுக கட்சி பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் தங்களோட ஆட்சியை நிலைநிறுத்திக் கொள்றதுக்காக பாமக வந்து தங்களோட கூட்டணியில வந்து சேர்த்திருக்காங்க. அதே போல தினகரன் எந்த பத்து தொகுதியில வெற்றி பெற்றாகணும் அப்படின்னு குறிக்கோள் வச்சிருக்காரோ அந்த பத்து தொகுதியிலுமே பாமக வந்து ஒரு செல்வாக்கு மிக்க கட்சியா இருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கது. இது வந்து ஒரு தினகரன் அணிக்கு ஒரு பின்னடைவா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.